Welcome to our channel. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்கு ரெகுலராக டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நம்ம சேனலில் 6th video model டெஸ்ட்டுக்கு ஆல்ரெடி 5 வீடியோஸ் போட்டிருக்கோம். புதுசாக வர்றவங்க அந்த 5 வீடியோஸும் போய் பாருங்கள், டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கும், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் மேக்ஸ் வீடியோ வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோ நான் மேக்ஸ் தான் போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என விடையளிப்பது. இனமொழி விடை. சரியான விடை வகையை தெரிவு செய்க. இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று விடை கூறுவது. ஏவல் விடை. எவ்வகை வினா என்பதை எழுதுக. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது. அறியா வினா. அலுவல் சார்ந்த கலை சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. ப்ரொபோசல். கருத்துரு. இணையான தமிழ்ச்சொல் அறிக. மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. சட்டமன்ற உறுப்பினர். ஜேர்னலிசம் என்ற ஆங்கில வார்த்தைக்கு நிகரான தமிழ்ச்சொல் தருக. இதழியல். உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள். வெளிப்படைத்தன்மை. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல என்ற உவமைக்கு பொருத்தமான பொருள் யாது? தற்செயல் நிகழ்வு. 50 மார்க்ஸுக்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல உவமையின் பொருளை தேர்க. ஒற்றுமையின்மை. அப்துல் நேற்று வருவித்தான். இது எவ்வகை வாக்கியம்? பிறவினை வாக்கியம்.
எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. சட்டி உடைந்து போயிற்று. செயப்பாட்டு வினை. போயிற்று, ஆயிற்று இந்த மாதிரிலாம் வந்துச்சிங்கன்னா செயப்பாட்டு வினை. யூஸ்வலாக செயப்பாட்டு வினை வந்து செய்யப்பட்டது, வரையப்பட்டது அப்படின்னு பட்டதுன்னு வந்துச்சுன்னா கண்டுபிடிச்சிருவீங்க. பட் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செயப்பாட்டு வினை தான். சட்டி உடைந்து போயிற்று, இப்படி ஆயிற்று அப்படின்லாம் வந்துச்சுன்னா அது வந்து செயப்பாட்டு வினை. தொடர் வகை அறிந்து சரியான விடையை எழுதுக. பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே. உணர்ச்சி தொடர், ஆச்சரியக்குறி வந்திருக்கு இல்லையா? ஸோ உணர்ச்சி தொடர், இதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவ்விடைக்கேற்ற வினாவை தேர்க. யாரால் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது? விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு தாற்றில் எத்தனை சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான இணையை கண்டுபிடி. தொடுத்தல், தொடுதல். அணிதல். தொடுத்தல்னா அணிதல், தொடுதல்னா தீண்டுதல். சரியான தொடர்களை தேர்ந்தெடு. மறைந்து, மறைத்து. பசி கண்ணை மறைத்தது. உணவு உண்டதால் பசி மறைந்தது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள். ஆனால் இந்த மாதிரி சொற்கள் ஒழுங்குபடுத்துறது பார்த்தீங்கன்னா நீங்கள் 2-3 தடவை படித்து பார்க்கணும். எல்லாமே சம்டைம்ஸ் ரெண்டு ஒரே மாதிரி வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள். சொற்கள் ஒழுங்குபட அமைந்த சரியான தொடரை தேர்க.
விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. 2000 தொன்மையுடையது ஆண்டுகால ஏர் தழுவுதல்னு கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்துருக்கிறத கரெக்டாக ஃபார்ம் பண்ணணும். ஏறு தழுவுதல் 2000 ஆண்டுகால தொன்மையுடையது. இதுதான் இது கரெக்ட் ஆன்சர். பின்வரும் இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துக. இதுக்கான ஆன்சர் சி. உடுக்கை, உரிமை, கணப்பறை, தவண்டை. இது கரெக்டாக எழுதிடுவீங்க ஓரளவுக்கு கெஸ் பண்ணி. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. எப்படியும் இது கிடையாது, லாஸ்ட் ஒன் கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். ஆ தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். அப்போ இந்த மூணில் எதுன்னு சொல்லி பாருங்கள். ஆனா அவனால் ஆ மட்டும் தான் இங்கே இருக்குது, அழகு தான் இருக்குது. அதுக்கப்புறம் காணாச்சனம் போயிடணும். அப்படி பார்த்தா இதுதான் கரெக்டு. படி என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை கண்டறிக. படித்தான், இதுதான் வினைமுற்று இதுக்கு. வினையால் அணையும் பெயரை கண்டறிக. கேள், கேட்டவர். சுடு என்ற சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. சுடுதல், தல்விகுதி வந்தால் தொழிற்பெயர் சுடுதல். மயங்கிய வேர்ச்சொல்லை தருக. மயங்கு, ஒரு வேர்ச்சொல் மயங்கு. சரியான வேர்ச்சொல் பொருந்தாத இணையை தேர்க. பொருந்தாத இணை. கோடல், கோடு, இதுதான் பொருந்தாத இணை. உண்கிறேன், இதன் வேர்ச்சொல்லை கண்டறிக. உண். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது டேஷ் விடை ஆகும்.
வினா எதிர் வினாதல் விடை. கொஸ்டின் மார்க் வந்திருக்கு பார்த்தீங்களா? வினா எதிர் வினாதல் விடை. குணக்கு குடக்கு எனும் பெயர்கள் குறிப்பது திசை. குணக்கு குடக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திசை. ஏரி ஏரி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியாக அமைந்துள்ள விடையை தேர்க. மரத்தில் ஏறினான், ஏரியில் குளித்தான். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. சூழ் சூழ் சூழ். இந்த கொஸ்டின் 2-3 எக்ஸாமில் வந்திருந்தது. குரூப் எக்ஸாமில் வந்தது, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்திருந்தது. கற்பம், ஆராய்ச்சி, சபதம். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல் சரியான தொடரை தேர்க. கார் பருவத்தில் நன்றாக விளைந்தும் தானியங்களின் விலை குறையாமல் இருந்தது. அலக்வேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் தருக. பேச்சாற்றல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிதல் லெவல் கிராசிங். இருப்பு பாதையை கடக்கும் இடம். தமிழ்ச்சொல்லை கண்டறிக. ரெவல்யூஷன். ரெவல்யூஷன்னா புரட்சி. வட்டார வழக்கு சொல்லில் பதனம் என்பதன் பொருளை சுட்டுக. கவனமாக. மரபு பிழைகள் நீக்குக. மரபு பிழையுள்ள தொடரை தெரிவு செய்க. பறவைகளின் ஒலி மரபு. காகம் கரையும், ஆந்தை அலறும், கோழி கூவும், மயில் அகவும். தவறானது ஏதோ இப்போ சூஸ் பண்ணணும்.
கோழி கூவும் வந்து தவறானது. கோழி கொக்கரிக்கும், சேவல் தான் கூவும். மற்றது எல்லாம் கரெக்டு. மரபு பிழை நீக்கி சரியான சொல்லால் எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். பொருந்தா சொல்லை கண்டறிதல். பாரதியார் கொடுத்துருக்காங்க. பாரதிதாசன், கண்ணதாசன், வாணிதாசன், ஔவையார். ஔவையார். பாரதிதாசன், கண்ணதாசன், வாணிதாசன்லாம் அவங்க காலத்தில் இருந்தவங்க. ஔவையார் வந்து பழைய புலவர், இல்லைன்னா பெண்பார் புலவர் கூட வச்சுக்கலாம். மகர குறுக்கம் அல்லாதது எது? நறும் மலர். நறுமலர் தான் கரெக்டு, நறுமலர் வராது. பொருந்தா சொல்லை கண்டறிக. பாடுதல், பாடியவள், கெடுதல், படித்தல். பாடியவள் பொருந்தாது. இந்த பாடுதல், கெடுதல், படித்தல் எல்லாமே தல் விகுதி வந்திருக்கு, தொழிற்பெயர். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், நிறைய எக்ஸாமில் கூட வந்திருக்கு. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். நகுதல் எதிர்ச்சொல் தருக. நகுதல்னா சிரிக்கிறது, அப்போ ஆப்போசிட் அழுதல். இடர் ஆழி நீங்குகவே. இத்தொடரில் இடர் என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. நீங்கள் இடர்னோடனே டக்குன்னு அதோட மீனிங் எழுதிடக்கூடாது. அவங்க கேட்டிருக்கிறது எதிர்ச்சொல். கொஸ்டின் வந்து கரெக்டாக படிங்க. சில பேர் அவசரப்பட்டு இடரா உடனே அதோட மீனிங் அப்படி போயிடக்கூடாது. இடர்னா ஆக்சுவலாக துன்பம், அவங்க கேட்டிருக்கிறது எதிர்ச்சொல், அப்போ இன்பம். தான் ஒரு என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தான் ப்ளஸ் ஒரு. சேர்த்தெழுதுக. இனிமை ப்ளஸ் உயிர், இன்னுயிர். என் தமிழ்னா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் முடியரசன். சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் என்பதை சேர்த்து எழுதி கிடைக்கும் சொல். எல்லாருக்கும் தெரியும், சிலப்பதிகாரம். Thank you for வாட்சிங். All the best for your examination.